உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அவர் ஒரு அமைதிப்படை அமாவாசைங்க அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு எடப்பாடிய செந்தில் பாலாஜி. அவர் மட்டும் என்ன, அவர் ஒரு அரசியல் வியாபாரிங்க அப்படின்னு பதிலுக்கு செந்தில் பாலாஜியை தாக்கியிருக்காரு எடப்பாடி. இப்படி எடப்பாடி வெர்சஸ் செந்தில் பாலாஜிங்கிற இந்த மோதல் ஒரு கட்டத்துல எடப்பாடி வெர்சஸ் மு.க. ஸ்டாலின்னு ஒரு பெரிய யுத்தமாகவே ஒரு 2-3 நாட்களாகவே ஓடிக்கொண்டிருக்குங்க. ரெண்டு தரப்புக்குமே இதுல சில லாப கணக்குகளும் உள்ள வந்து இருந்துகிட்டு இருக்கு. முக்கியமா இதற்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா Vijay, பாஜக. இன்னொரு பக்கம் டெல்லியோடு ஒரு முக்கியமானவர், அதாவது முன்னாள் மேதகு மூலமாக சில தூதெல்லாம் அனுப்பிட்டு இருக்காங்களாமா. ஒரு ரகசிய டீல் ஓடிக்கொண்டிருக்கு. யாருக்கு அப்படின்னா அதிமுக போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல். இதன் தொடர்ச்சியாகவே Amitshah வுடைய ஒரு மெகா பிளான், மாஸ்டர் பிளான், அதை முறியடிக்கணும் அப்படின்னு மு.க. ஸ்டாலினுடைய முக்கியமான மூவ். இந்த பரபரப்பு பின்னணிகளை தான் இன்றைய Elangovan Explains ல நம்ம விரிவாக பார்க்க போறோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸ்டாலின் வெர்சஸ் எடப்பாடி அமாவாசை அரசியல், காரணம் Vijay. இந்த நியூ இயர் பிறந்ததுல இருந்தேங்க அதிமுக புதுசா தெரியுதுங்க. இன்னும் சொல்லணும்னா பொங்கல்ல இருந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் வேற லெவல்ல தன்னுடைய ஆட்டத்தை ஆட தொடங்கியிருக்காரு அப்படின்னு அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்களே இப்படி உற்சாகமாக பில்டப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அதற்கு ஏத்த மாதிரியே சமீபத்துல ஆளுங்கட்சி திமுக அட்டாக் அரசுல தீவிரமாகவே முன் வச்சிட்டு இருக்காரு. இன்னும் சில அமாவாசைகள் தான் இருக்கு, அதோட திமுகவுடைய ஆட்சி முடிவுக்கு வந்துடும் அப்படின்லாம் எடப்பாடி அவர்கள் பேசிட்டு இருந்தாரு. அவர் அந்த அமாவாசையை விடவே மாட்டார் போல. சரி, இதற்கு தான் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி இதே போலதான் முன்னையே நீங்க வந்து அமாவாசை அப்படின்லாம் சொல்லி சொன்னீங்க, ஆனா ஒன்றும் நடக்கல, திமுக தான் வலுவாக ஆட்சியில இருக்கு, அடுத்த முறையும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு. அதோட அவர் நிக்கலைங்க, இவரு தாங்க அமைதிப்படை அமாவாசை மாதிரி அப்படின்னு கடுமையாக எடப்பாடி அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. அப்புறம் அவரோடு கை கோத்திருக்காரு அமைச்சர் திரு சேகர் பாபு, இன்னொரு பக்கம் அமைச்சர் திரு ஏவா வேலு. எல்லோருமே ஏதோ ஒரு ஜோதிடர் போல இப்படி பேசிக்கிட்டே இருக்காரு எடப்பாடி அப்படின்னு தன் பங்குக்கு விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. இதுதான் எடப்பாடியை ரொம்பவே சீண்டி பார்த்த மாதிரி ஆகிடுச்சு. யாரை பார்த்து எப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க தாங்க அரசியல் வியாபாரிகள், செந்தில் பாலாஜியும் சேகர் பாபும் தான். செந்தில் பாலாஜி எத்தனை கட்சி மாறி இருக்காரு, நேற்று அதிமுகவில் இருந்தாரு, அதுக்கப்புறம் திமுகவுல இப்ப இருக்காரு, நாளைக்கு எந்த கட்சிக்கு போவாரு அப்படின்னு தெரியாது அப்படின்னு அட்டாக் செஞ்சவர். ஏங்க, நான் கடந்த 51 ஆண்டுகளாக 1974ல இருந்து ஒரே கட்சியில அதிமுகவில் தான் இருந்துட்டு இருக்கேன். ஆனா செந்தில் பாலாஜி வேடந்தாங்கல் பறவை போல, சீசன் பறவை போலங்க அவரு மாறிக்கிட்டே இருப்பாரு. அமைதிப்படை அமாவாசை அப்படிங்கிறதெல்லாம் செந்தில் பாலாஜி அவருக்கு தாங்க எல்லாமே பொருந்தும் அப்படின்னு கோபத்துல அப்படியே கொப்பளிச்சிருக்காரு எடப்பாடி. உடனே செந்தில் பாலாஜி சும்மா இருப்பாராங்க? ரட்சகன் படத்தை நாகார்ஜுன் மாதிரி அப்படியே நரம்பெல்லாம் புடைக்க ஒரு பெரிய பதிவை போட்டிருக்காரு எக்ஸ் பக்கத்துல. தரையே தேயிற அளவுக்கு ஊர்ந்து போய் காலை பிடிச்சு முதலமைச்சர் ஆனவர் எடப்பாடி அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சிருக்காரு. என்னை பார்த்து அரசியல் வியாபாரின்னு சொல்றாரு. புலி மூட்டையில ஆரம்பிச்சு அரசியல் வர கொஞ்சம் கூட அறமே இல்லாம எல்லாவற்றையுமே வெறும் வியாபாரமாகவே பார்க்கக்கூடிய ஒரு வியாபாரி தாங்க எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தன் பங்குக்கு அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு செந்தில் பாலாஜிங்க. இப்படி மாறி மாறி ரெண்டு தரப்பும் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் எடப்பாடி நிதி மேலாண்மையில கவனம் செலுத்தணும் அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்காரு தமிழ்நாடு அரசாங்கத்தை பார்த்து. அதாவது வாக்குகளை பெற மட்டும் திட்டங்களை போடாம வளர்ச்சிக்கான திட்டங்களை வந்து நீங்க போடணும். திமுக ஆட்சியில தான் அதிக கடன் பெற்ற மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இருக்கு. இவங்க ஆட்சிக்கு வந்தவொடனே ஒவ்வொரு ஆண்டுமே கடன் அளவு மட்டும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த ஆட்சி முடியறதுக்குள்ளார 5 லட்சம் கோடி ரூபாய் அளவுல கடன் வாங்கி சாதனை புரிஞ்சாலும், திமுக ஆட்சி சாதனை புரிஞ்சாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னு நையாண்டி மொழியில அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு எடப்பாடி. இது முதலமைச்சர் திரு mkstalin அவரை ரொம்பவே கோபப்பட வச்சிருக்கு. இன்றைக்கு ஜனவரி 22ஆம் தேதி அவரு பதில் கொடுத்திருக்காரு. இவர் அமாவாசை அமாவாசைன்னே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு எடப்பாடிய அதை சொல்லி நையாண்டியா பதிலடி கொடுத்தவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு வரதால பழனிசாமியால தாங்கிக்க முடியலைங்க. வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படிங்கிறத அவரால் நிரூபிக்க முடியுமா? திண்ணையில உட்காந்துக்கிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது போலதான் பழனிசாமி பேசிட்டு இருக்காரு, என்னத்தை சொல்ல அப்படிங்கிற ரேஞ்சில் அவர் அட்டாக் செஞ்சு, முதலமைச்சர் அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு எதிர்கட்சி தலைவரை. இப்படிதாங்க 2-3 நாட்களாக இவர் அடிக்க அவர் பதிலுக்கு திருப்பி அடிக்க அப்படின்னு அரசியல் யுத்தமே ரெண்டு தரப்புக்கு இடையில ஓடிக்கொண்டிருக்கு. இந்த காணொலி ரிலீஸ் ஆகிற நேரத்துல புதிய பஞ்சாயத்து வெடிச்சிருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனா ரெண்டு தரப்புமே இதற்குள்ளாரையும் ஒரு லாப கணக்கு போடுறாங்க. என்ன அப்படின்னா, புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கக்கூடிய தவெகவுடைய திரு Vijay இப்ப லேட்டஸ்டா கூட Parandhur ல போராடி கொண்டிருக்கிற மக்களை சந்தித்து அவங்களுடைய போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு திரு Vijay. தொடர்ந்து இப்ப ஆளும் திமுக அட்டாக் அரசுல தீவிரப்படுத்திக்கிட்டும் இருக்காரு. உடனடியாக Parandhur ஏன் நாங்க வந்துட்டு எடுத்துக்கிறோம், விமான நிலையம் அமைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தையும் தமிழ்நாடு அரசாங்கமும் உடனே கொடுத்துட்டாங்க. அதே நேரத்துல களத்தை பொறுத்த வரைக்கும், அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்னு இருக்கிறத தான் முதலமைச்சர் இந்த பக்கம் எதிர்கட்சி தலைவரும் விரும்புறாரு. குறிப்பா பாஜக நாங்க தான் திமுகவுக்கு எதிரான ஒரு போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பிரதான எதிர்கட்சிங்கிற அந்தஸ்தை பாஜகவுக்கோ இல்ல புதிதாக களத்துக்கு வந்திருக்கிற Vijay க்கோ இப்படி யாருக்குமே அதை விட்டு கொடுத்து விடக்கூடாது. தமிழ்நாடு அரசியல் அப்படின்னா அது அதிமுக வெர்சஸ் திமுகவாகத்தான் இருக்கணும் அப்படின்னும் எடப்பாடி அவங்களுடைய டீமும் கணக்கு போடுறாங்க. அதே கணக்கு தான் ஆளும் mkstalin அவங்களுடைய டீமுக்கும் இருக்கு. அதனால தான் ரெண்டு பேரும் இந்த யுத்தத்தை இன்னும் லைம் லைட்லேயே வச்சிட்டு இருக்காங்க, இன்னும் வேகமாகவும் மோதி கொண்டிருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணிகளை போட்டுடைக்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதே நேரத்தில் லைம் லைட்ல இருக்கிற இந்த யுத்தத்துக்கு பின்னாடி டெல்லியுடைய அரசியல் கேமும் இருக்குங்க.
லாக் போட துடிக்கும் டெல்லி, முன்னாள் மேதகு மூலமாக ரகசிய டீல் போடும் எடப்பாடி. சமீபத்துல ஈரோட்டு உறவு புள்ளி அவருடைய இடங்கள்ல அதிரடி ரைடு நடத்தினாங்க இல்லையா, ஐடி வருமான வரித்துறை. இந்நேரம் யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. அங்க கிடைத்த அந்த ஆவணங்கள், முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாவற்றையுமே இடி அமலாக்கத்துறைக்கு அனுப்பவும் அந்த ஃபைல் ஸ்கோப்புகள்லாம் தயாராகிட்டு இருக்காமாங்க. இதை கேள்விப்பட்ட உடனே என்ன எனக்கு ஸ்கெட்சு போட்டாங்களா, லாக் பண்ணுறாங்களா அப்படின்னு ரொம்பவே பதறி போயிருக்காரு ஈரோட்டு உறவு புள்ளி. அதற்கு தான், அட என்னங்க நீங்க ஒரு 6-7 மாசம் உள்ள தூக்கி போடுவாங்களா, பார்த்துக்கலாங்க, நாங்க இருக்கோம்ல, கவலைப்படாதீங்க அப்படின்னு அவருக்கு எக்கச்சக்கமாக ஆறுதல் கொடுத்திருக்காங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி அவங்களுடைய தரப்புங்க. வெளியில இப்படி அவங்க உருமுனாலும் உள்ளுக்குள்ளார ஓஹோ ஏதோ ஒரு பிளான் நடந்துட்டு இருக்கு, உடனே நம்ம சரி கட்டணும் அப்படின்னு இந்த பிரச்சனையை ஆஃப் பண்றதுக்காக டெல்லியில இருக்கக்கூடிய தங்களுடைய சோர்சஸ் அவங்களுடைய கதவுகள்லாம் தட்டி இருக்காங்க. நெவர், நாங்க திறக்க மாட்டோம் அப்படின்னு அவங்கெல்லாம் அப்படியே லாக் போடவும் வேற என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சவரு, ஓகே நமக்காக இருக்கிறவரு இந்த முக்கியமான முன்னாள் மேதகு புரிஞ்சிருப்பீங்க, அவருடைய கதவையே தட்டலாமே அப்படின்னு அவரையும் தொடர்பு கொண்டிருக்காங்க. என்னங்க அந்த முன்னாள் மேதகு கூட தான் இவர் பேசுறதுலயே ரெண்டு தரப்புக்கும் ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோமே, இப்ப நீங்க அவங்களுடைய கதவையே தட்டினீங்க அப்படின்லாம் சொல்றீங்களே அப்படின்னு அதிமுக சம்பந்தப்பட்ட முக்கியமான ராராக்கள்லாம் கேட்கறது புரியுது. எல்லாமே இப்படி ஒரு அட்டாக் வந்துருச்சுன்னா அப்புறம் பேசாம இருப்பாங்களா? ரெண்டு தரப்புமே ஏன் முதல்ல பேசாம இருந்தாங்கன்னா, பாஜகவோடு அதிமுக உறவை முறிச்சுக்கிட்ட உடனே அவருக்கு அந்த முன்னாள் மேதகுக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகிடுச்சு. அதுல இருந்து அவரு எடப்பாடி அவங்களுடைய தரப்புக்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காம இருந்தாங்க. ஆனா இப்ப ரெய்டு பெயின் அதாங்க வழி ரொம்பவே முத்தி இருக்கிறதால வேற வழி இல்லாம அவர்கிட்ட முன்னாள் மேதகுகிட்டயே போயிட்டு சரண்டர் ஆகியிருக்காங்க எடப்பாடி அவங்களுடைய தரப்பு. நீங்க தான் பார்த்து ஏதாவது வந்து சரி பண்ணணும் அப்படின்னு கேட்க, என்னங்க டெல்லி ஏன் இப்படிலாம் வந்து அட்டாக்கை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு புரியாதா? ஏன் உங்களுக்கு இவ்வளோ பிடிவாதம்? டெல்லியை கொஞ்சம் அனுசரித்து போனாதான் என்ன, அவங்க சொல்றதை கேளுங்க, அதுக்கப்புறம் பாருங்க எல்லாமே நல்லதா மாறும் அப்படின்னு எக்கச்சக்கமான அட்வைஸை கொடுத்துருக்காரு அந்த முன்னாள் மேதகுங்க. சரிங்க, அதுக்கு இவர் எடப்பாடி அவர் என்ன பதில் சொன்னாரு அப்படின்னா, வழக்கம் போலதான் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு ரொம்ப சாஃப்டா முடிச்சிருக்காருங்க. இவரே எக்கச்சக்கமான குழப்பத்துல இருக்கிறப்ப எங்க போய் யோசிக்க. ஆனா அழைப்பை துண்டிக்கிறதுக்கு முன்னாடியே டெல்லி கிட்ட பேசாம இனிமே என்கிட்ட வந்து என்ன தொடர்பு கொள்ளாதீங்க அப்படின்னு முன்னாள் மேதகு டக்குன்னு கட் பண்ணிட்டாருங்க. பொட்டில் அடிச்ச மாதிரி இப்படி அவர் கட் பண்ணுவாரு அப்படின்னு கொஞ்சமும் எதிர்பார்க்கல எடப்பாடி அவங்களுடைய தரப்பு. எல்லா பக்கமும் நமக்கு பஞ்சாயத்தா இருக்கே அப்படிங்கிறதான் அவங்களுடைய மைண்ட் வாய்ஸா இருக்குமோ என்னவோ அப்படின்னு சோர்சஸ் கிட்ட இருந்து தகவல்கள் வருதுங்க நம்முடைய ஜூவி காலுகா இருக்கு. ஸோ இப்படி டெல்லி ஒரு கேமை வந்து தொடங்கியிருக்காங்க. பல்வேறு அழுத்தங்களும் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. 2026க்குள்ளார ஒரு கூட்டணி அமைச்சே தீரணும் அப்படின்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அதை முறியடிக்கணும் அப்படின்னா இந்த ஓராண்டுல மிக சிறப்பு வாய்ந்த ஒரு எதிர்கட்சியாக இருக்கணும். அப்பதான் அந்த லீட் ரோலை அதிமுக முன்னெடுக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் ஆளும் திமுக அட்டாக் அரசியல ரொம்ப தீவிரமாகவே முன் வச்சுக்கிட்டு இருக்காரு எடப்பாடி. போக போக இன்னும் அதிகரிக்கும். சுற்றுப்பயணம்லாம் போக இருக்காரு இல்லையா, அதுல இறங்கி அடிக்கவும் திட்டமிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த வழக்கமான பில்டப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க எடப்பாடி அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். Amitshah-வின் மாஸ்டர் பிளான் முறியடிக்குமா ஸ்டாலினின் மூவ்? மத்தியில மட்டும் வலுவாக இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் பாஜக வலுப்பெற வேண்டும். குறிப்பா தென்னிந்தியாவில், அதிலையும் குறிப்பா தமிழ்நாட்டில் பாஜக வலுப்பெறணும் அப்படிங்கிறது தான் கடந்த ஓராண்டுக்கு மேலாக உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவருடைய முக்கியமான பிளானா, ஒர்க் பிளானா இருந்துட்டு இருக்கு. அவருடைய அஜெண்டாவும் இதுதாங்க. ஏன்னா மாநிலங்கள்ல செல்வாக்காக இருந்து நிறைய எம்எல்ஏக்களை பெற்றா அங்க மாநிலங்களவையிலையும் செல்வாக்கு செலுத்த முடியும். மக்களவை மாநிலங்களவை ரெண்டுலையும் இப்படி பல்வேறு கணக்குகள் இருக்கு. முந்தைய காணொலிகளில் நம்ம விரிவாகவும் பதிவு செஞ்சிருக்கோம். Amitshah-வுடைய பிளான் தமிழ்நாட்டில் வலுவாக பாஜக கால் ஊன்றணும், இன்னும் ஓராண்டுக்குள்ளார நங்கூரம் பாய்ச்சணும் அப்படிங்கிறது தாங்க. இதை முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் 2026 மறுபடியும் திமுகவே ஆட்சி பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் தன்னுடைய ரூட் மேப்பை போட்டுக்கிட்டு இருக்காரு. தன்னுடைய ஒர்க்கை வந்துட்டு தொடங்கியிருக்காரு முதலமைச்சர் திரு mkstalin. இப்போ கூட லேட்டஸ்டாக நம்முடைய திருவள்ளுவர், வள்ளலார் இவர்களை களவாட சதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நம்ம முறியடிக்கணும் அப்படின்னு கடுமையாக பேசியிருக்காரு. அதாவது ஆளுநர் திரு RN Ravi அவர் தொடர்ந்து காவி உடை திருவள்ளுவருக்கு போடுறது, இப்படி அந்த காவி சாயம் பூசுறாங்க அப்படின்னு தான் திமுக அவர்களை அட்டாக் செய்யுது. தங்களுடைய அடையாளங்கள், பண்பாட்டு அடையாளங்களை பாதுகாப்பது, தூக்கி பிடிப்பது, அது திமுக தான் அதை செய்யும் அப்படின்னு அவங்களுக்கு உணர்த்துவது. இன்னொரு பக்கம் பல விஷயங்களிலும் மாநிலங்களை ரொம்பவே வஞ்சிக்கிறது பாஜக. தாங்கள் ஆளாத மாநிலங்கள்ல அவங்களுக்கு எதிரான மனநிலையோடு ஆட்சி அதிகாரத்தை செலுத்துகிறது ஒன்றிய பாஜக அரசு அப்படிங்கிற புகாரை தொடர்ந்து திமுக வாசித்தபடி இருக்காங்க. அவங்களுடைய கொள்கைகளை திணிக்கிறாங்க அப்படிங்கிறத திமுகவுடைய விமர்சனமும் கூட. இப்போ கூட துணைவேந்தரா ஆளுநரே நியமிக்கக்கூடிய வகையில UGC விதிகள்ல திருத்தம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தமிழ்நாட்டுல தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டதுங்க. அதுக்கப்புறம் பல்வேறு மாநில முதலமைச்சர்களுக்கும் எல்லோரும் ஒருங்கிணையணும் அப்படின்னு அழைப்பு கொடுத்திருந்தாரு முதலமைச்சர் mkstalin. அதற்கேற்பவே UGC புதிய விதிமுறைகளுக்கு எதிராக கேரள சட்டப்பேரவையிலையும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குங்க.
கேரளாவுடைய முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் அவரும் ஸ்டாலின் அவருக்கு ஆதரவாக நிற்கிறாரு. இப்படி பல்வேறு மாநில முதலமைச்சர்களுடைய ஆதரவை பெற்று பாஜகவுக்கு எதிராக முன்னணி சக்தியாக களமாடுவது, அதன் மூலமாக பல்வேறு மாநிலங்கள்ல காலூன்றணும் அப்படிங்கிற Amitshah அவங்களுடைய பிளானை முறியடிக்கணும். இன்னொரு பக்கம் அகில இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாகவும் திமுக இருக்கு அப்படிங்கிற ஒரு இமேஜை அகில இந்திய அளவுல கொண்டு போவது. அடுத்து பாஜக அட்டாக் அரசியல் மூலமாக 2026 மீண்டும் இங்க ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு 3 கணக்குகளோடு தான் இந்த அஸ்திரங்களை ஏவ தொடங்கியிருக்காரு முதலமைச்சர் mkstalin. நிச்சயமா இது சக்சஸ் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்கள். ஆக மொத்தத்துல எல்லா பக்கமும் அரசியல் ஜல்லிக்கட்டு விறு விறு விறுன்னு அரங்கேறி கொண்டிருக்குங்க, பரபரப்பை கூட்டி கொண்டிருக்கு. அடுத்த பொங்கல் களை கட்டும் அப்படிங்கிறத இப்பவே உணர முடியுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் தமிழ் மேட்ரிமோனி ஆப். தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.